ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயத்துடைய இந்த மாதத்துடைய பௌர்ணமி அருள்வாக்கு பற்றி விவரங்களை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆலயத்தில் அருள்வாக்கு மேடை அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம். இந்த அருள்வாக்கில் என்னென்ன விவரங்கள் இருக்குது தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த நடக்கவிருக்கக்கூடிய ரகசியங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பல இடங்களில் அருள்வாக்கு மூலியமாகவும் வந்து விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிந்து கொள்வது மற்றும் குழப்பமான சூழ்நிலை, முடிவு எடுக்க முடியாது, இது நம்மளுக்கு தேவையே தேவையில்லை அப்படின்ற விவரத்தை நம்ம வந்து எடுக்க முடியாத முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் தெய்வங்களை நாடி அருள்வாக்கு கேட்டு அந்த அருள்வாக்குப்படி நடந்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னே முன்னேறி சென்றவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அருள்வாக்கு சொல்கிறது அப்படின்றது வந்து இன்னைக்கு நேற்று பணத்துக்காகவோ காசுக்காகவோ வந்த ஒரு பிழைப்பு முறை கிடையவே கிடையாது. அருள்வாக்கு அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியத்தோட தெய்வத்தோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு ஆகும். இதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பலவிதமான அருள்வாக்கு முறைகள் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அருள்வாக்கு இப்படி சொல்கிறோம், அப்படி சொல்கிறோம், அதை சொல்கிறோம், இதை சொல்கிறோன்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து அருள்வாக்கு சொல்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முறைகள் வந்து இருக்கிறது. இந்த அருள்வாக்கு சொல்கிறதுக்கு உண்டான மு பூஜை முறைகளையும் நியதிகளையும் நிஷ்டங்களையும் நிச்சைகளையும் வந்து நம்மளுடைய முனிவர்களும் ஆகட்டும் பெரியவர்களாகட்டும் நம்மளுக்கு வகுத்து விட்டு சென்று விட்டு இருக்கிறார்கள். அந்த முறையில் அருள்வாக்கு சொல்கிற போது மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அருள்வாக்கு மேடையாக இருக்கும். பல அன்பர்கள் பல இடங்களில் அருள்வாக்கு கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அம்மா நான் நிறைய இடத்துக்கு போனேன், எனக்கு எங்கேயுமே வந்து அருள்வாக்கு சரியாக சொல்லலை, நடக்கலை, கிடைக்கல. அப்போது வந்து எங்கேயாவது நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீங்களாவது நல்லது சொல்லுவீங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமாக ஒரு கஷ்டமாக சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி நபர்களுக்காக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு கேட்க போகிறீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு பிரபலமாக இருக்கக்கூடியதோ அல்லது வந்து பல பேருக்கு தெரியுது, அதனால் வந்து நிச்சயமாக இவங்க ஒரு உயர்வான நிலையிலேருந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க, அது நானாக நானாக இருந்தாலும் சரிதான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நான் சொல்லக்கூடிய வார்த்தையை வச்சு நிர்ணயம் பண்ண போகிறாங்க. உதாரணமாக இந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்னு என்னை கேட்டு முடிவு எடுக்கிறாங்க, அருள்வாக்கு சாமிகிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது சின்ன விஷயம் கிடையாது. அவங்க வாழ்க்கையே நடைமுறையே தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்களால முடிவெடுக்க முடியாமல் தெய்வத்தை நாடி வந்து அருள்வாக்கு கேட்க வராங்கன்னா அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்குது?
அந்த நபர் வந்து எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது, அவங்கள பற்றின என்ன விதமான செய்திகள் வந்து பரவி இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா குருவை வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, ஆனால் அவசியம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நீங்கள் அருள்வாக்கு கேட்கணும். அருள்வாக்கு கேட்ட பிறகும் கூட நீங்கள் நல்ல முறையில் முடிவெடுக்க கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து பொய்யாகவே நடித்து சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள், உண்மையாகவே வாழக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். இது எது நல்லதுன்னு பார்த்து தெரிஞ்சு எடுத்துக்க வேண்டிய பொறுப்பு வந்து முழுவதுமாக உங்கள் கையில் தான் இருக்குது. அது சொல்லக்கூடியவங்க கையில் கிடையவே கிடையாது. அதனால தான் இந்த ரொம்ப அழுத்தமாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். நம்ம ஆலயத்துடைய இந்த மாதத்துடைய அருள்வாக்கு மேடை மார்கழி மாத பௌர்ணமி பூஜை வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகில் அமைந்துள்ள அச்சரப்பாக்கம் பகுதியில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருள் ஆலயத்தில் தான் அருள்வாக்கு மேடை வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மாலை மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி அளவில் நடைபெறுகிறது. இந்த அருள்வாக்கையும் பௌர்ணமியும் முன்னிட்டு சிறப்பான பூஜைகளும் அந்த ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. அமாவாசைக்கு மட்டும்தான் அடையாறு இருக்கக்கூடிய கோவிலில் அருள்வாக்கு, பௌர்ணமி அன்னைக்கு அச்சரப்பாக்கம் இருக்கக்கூடிய அருள்மிகு வக்ரகாளியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் தான் நம்ம வந்து அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அருள்வாக்கு கேட்கக்கூடிய அன்பர்கள் நேரில் வந்து வந்து தான் அருள்வாக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஃபோன் மூலியமாக அருள்வாக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக ஃபோன் மூலியமாக அருள்வாக்கு நம்ம சொல்கிறது கிடையாது. இன்னொன்று, இது தெய்வங்க அம்மன் வந்து ஆடி சொல்லக்கூடிய அருள்வாக்கு, செத்த குறி கிடையாது. இறந்தவர்கள் வந்து குறி சொல்லும் ஒரு முறை வந்து நம்ம கோவிலில் கிடையாது. அதனால் இந்த நிறைய பேர் இந்த கேள்வி கேட்கறதுனால இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அருள்வாக்கு கேட்க வரீங்கன்னா நம்ம ஆலய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நல்லா விசாரிச்சுட்டு எங்கே வரணும், எப்போ வரணும், எந்த நேரத்துக்கு வரணும், எவ்வளோ கட்டணம், இது எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டு நேரில் வந்து அணுகி அருள்வாக்கு பெற்று செல்லுங்கள். நீங்களாம் நேரில் வந்துட்டு நான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு அருள்வாக்கு சொல்ல முடியுமானா எல்லா நேரங்கள்லையும் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அது குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அந்த தெய்வங்களை அழைத்து தேவதைகளை அழைத்து உங்களுக்கு வந்து அருள்வாக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாத பௌர்ணமி அருள்வாக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி அளவில் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பகுதியில் தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு வக்ரகாளியம்மன் அருளாலயத்தில் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்துக்கு வரணும்னா பேருந்து வசதிகளும் ஆட்டோ வசதிகளும் நிறைய இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து அருள்வாக்கு பெற்று செல்லலாம். அருள்வாக்கு முன்பதிவிற்கு ஆலய அலுவலக எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும். மேலும் விவரங்களையும் கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் எங்களோட கமெண்ட்ஸுக்கு தெரிவிங்க. நிச்சயமாக அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.